இனிமேல் சமையலறையில் அதிக நேரம் நிக்காதீங்க. இப்படி கூட புற்றுநோய் வருமா? ஆராய்ச்சிகளே சொல்லிடுச்சு. வீட்டில் அதிக நேரம் சமையலறையில் இருப்பது பெண்கள்தான். சமையலில் ருசி இருக்க வேண்டும் என பார்த்த பலர் அங்கு அதிக நேரம் நிற்பதால் பல நோய்களை வர வாய்ப்பிருக்கென்று சொல்லுகிறார்கள். அதுவும் புற்றுநோய் உள்பட ஒரு விஷயம் தெளிவாக புரிஞ்சுக்கணும். சமையலறையில் சமைக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் புகையின் தாக்கம் உங்கள் உடலை மெதுவாக விஷமாக்கிக் கொண்டே இருக்கிறது. முப்பது நிமிஷத்திற்கு மேல அந்த இடத்துல இருக்கீங்கன்னா அது உங்கள் உடலின் மரபணுக்கள் வரைக்கும் பாதிக்கக்கூடிய அபாயம்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. குறிப்பாக மர சாமான்களோ பழைய கேஸ் அடுப்புகளில் மற்றும் லாட்ஜில் இன்னும் பல வாயுகள் உள்ள புகையில் உள்ள நச்சுக்கள் மூச்சு திணறல், தலைவலி, கண் எரிச்சல், ஆஸ்துமா, இதய நோய், நுரையீரல் புற்றுநோய் வரைக்கும் கெடுதல்களை கொடுக்கும். ஆரம்பம் ஒரு சின்ன சின்ன வலி போல தெரியும். ஆனால் நாளடைவில் அது பெரிய நோய்களாக மாறும் அபாயம் இருக்கிறது. டபிள்யூ எச் கணக்கின்படி ஒவ்வொரு ஆண்டும் உலகம் முழுக்க முப்பத்தி இரண்டு லட்சம் பேர் சமையல் மாசுபாட்டால் உயிரிழக்கிறாங்க. அதில் பெரும்பாலானோர் பெண்களும் குழந்தைகளும் தான். இது ஒரு எச்சரிக்கையா இல்ல நேரடியா ஒவ்வொருவருக்கும் எதிர்பாராத வினையாகவே இருக்க முடியும். இதுக்கு காரணம் காற்றோட்டம் இல்லாத சமையலறைகள், பழைய அடுப்பு வகைகள், முழுசா மூடப்பட்ட வாசல்கள், ஜன்னல்கள் இல்லாம சமைக்கிற பழக்கம். சமைக்கும் போது வெளியேறும் புகை உணவின் வாசனையோட கலந்த நச்சுக்கலவையா இருக்கிறது. காற்றோட்டம் இல்லாத சமையல் அறையில் சமைப்பது நம்மை மெதுவா விஷம் கொடுத்து கொல்றதுக்கே இணை. இது கதையல்ல, டபிள்யூ எச்வின் கணக்கே சொல்கிறது. இன்று நாம் ரசிக்கிற சமைத்த உணவு நாளை நோய்க்கு வழி. ஆனால் என்ன பயன்? ஒரு கிழங்கு பொறுக்கிற முப்பது நிமிஷ நேரம் கூட உங்கள் மரபணு பாதிக்கக்கூடிய அளவுக்கு புகையை பெற்று வருகிறது. ருசிக்காக நிற்கிற இடம் நம் உயிருக்கு ஆபத்தான இடமா மாறக்கூடாது. ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேன், ஒரு திறந்த ஜன்னல், ஒரு சிம்னி இவை மட்டும் இருந்தாலும் போதும். உங்கள் வீட்டுக்குள் புகை நுழையாமல் பாதுகாக்க முடியும். இது ஒரு சின்ன முதலீடு மாதிரி தோன்றலாம். ஆனால் உங்கள் குடும்ப ஆரோக்கியத்திற்கான மிகப்பெரிய முதலீடு இதுதான். வீட்டில் சமையலறை சின்னதாக இருந்தாலும் பரவாயில்லை, ஆனால் அதில் காற்றோட்டம் இருக்க வேண்டும். இல்லை என்றால் கூடவே உங்கள் உடல் நலம் காற்றிலேயே போய்விடும். இன்று சமைக்கும் இடம்தான் நாளை மருந்தே இல்லாத நோய்க்கு வழிவகை ஆக்கக்கூடிய இடமாகிவிடும். அதனால் சமையலறையை இனிமை தூவும் வாசனையோடவே பாதுகாப்பான இடமாகவும் மாற்றுவோம். டபிள்யூ எச் ஓ எச்சரிக்கையை ஒரு காகித செய்தியாக இல்ல, நம்ம உயிர் காக்கும் ஆலோசனையா எடுத்துக்கலாம். ஆரோக்கியமான சமையலுக்கு சிந்தித்து பாதுகாப்பதுதான் முதல் படி.